ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அகமுடையார் சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு கூடுதலாக இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இவர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இன்று வருகை புரிந்துள்ளார்கள். அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட, வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள், எங்களுக்கு மூத்தோர்கள் நிறுவிய இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நிறுவப்பட்டது. அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையின் சேர்த்தும் சுமார் பன்னிரெண்டு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை மீ பலப்படுத்தி ஒரு ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம். அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த கல்வித்தொகை வழங்கப்பட உள்ளது. அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்தில் இருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல அத பல பல மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இன்று வந்திருக்கிறோம் வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்களது சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டுள்ளது. அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸும், அதே போல அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதனால இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட, வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சுமார் ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது பேர் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து சிலர் வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்டே வந்துட்டு போகிறதுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா ஆகுன்ற சிலர் வர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களோட இதெல்லாம் இன்னைக்கு நாங்கள் கணக்கில் எடுத்துக்கல. அவங்களுக்கு தனியாக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம்.
ஒவ்வொரு வந்து பண்ணிட்டு இருக்கு.
இந்த ரோபாட்டிக் சம்பந்தப்பட்ட அந்த பயிற்சி.
படித்த நல்லா படித்த மெத்த படித்த குழந்தைங்களுக்கு இந்த கல்வி உதவி அவங்களுக்கு மேலே வளர்றதுக்கு உதவும். சுமாராக படித்த குழந்தைகளுக்கு, சுமாராக மதிப்பெண்கள் வாங்கின குழந்தைங்களுக்கு அவங்க மேம்படுறதுக்கு எங்களுக்கு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு பத்து கிரவுண்ட் இடம் வந்து செங்குன்றத்தில் இருக்குது, மறைமலை நகர் பக்கத்தில். அதில் வந்து ஒரு ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டரை நிறுவ நிறுவறதுக்காக நாங்கள் ஒரு ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டர், இன்னொன்று வந்து செமிகண்டக்டர்ஸ் ஃபிட் பண்ணுற அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு. இந்த ரெண்டு இன்ஸ்டியூட்டில் எந்த இன்ஸ்டியூட் சரியாக வரும்ன்றதை நாங்கள் முடிவு செஞ்சு அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அங்கே நிறுவி, அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மூலியமாக சங்கத்துக்கு வருமானமும் எங்களது சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் அதில் இலவசமாக பயிலவும் அவர்கள் அதன் மூலியமாக நல்ல ஒரு வேலைவாய்ப்பு பெறுவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம்.
சார், இப்போ வந்து நீட் வந்து போயிட்டு இருக்கு. அந்த நீட்டு பயிற்சி முகாம் மாதிரி ஐஐடிக்கெல்லாம் வருது.
நாங்க நாங்க சங்கமா இதை செய்ய முடியாது. எங்க எங்களது உதவியோட பல பல இடங்கள்ல தனியார் நீட் இன்ஸ்டிடியூட்ஸ் நடத்துறாங்க. அவங்களுக்கு நாங்க மே நாங்கள் வந்து பகிரங்கமாக உதவி செய்ய முடியாத தவிர அவங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்து வருகிறோம். இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, இந்த குரூப் டூ குரூப் ஃபோரில் பாஸ் பண்ண பசங்க வந்து மருதிருவர் மையம்னு ஒரு ஒரு இன்ஸ்டியூட் திருப்பரங்குன்றம் மதுரையில் இருக்குது. அவங்களுக்கும் நாங்கள் நாங்கள் எங்கள் மறைமுகமாக உதவி செய்துக்கிட்டு இருக்கோம். அதனால அங்கங்கே எங்களால் தனிப்பட்ட முறையில் சங்கம் சார்பாகவோ இல்லை அறக்கட்டளை சார்பாகவோ பெரிய இது மாதிரி நிறுவ நிறுவனம் நிறுவ நிறுவ முடியாது. நிறுவனங்கள் அதிகமாக அதிகமாக அதுக்கான தேவைகளும் அதற்கான பண தேவைகளும் அதிகமாக இருக்கும். அது அவ்வளோ வசதி இப்போதைக்கு இந்த சங்கத்தில் இல்லாததுனால அதை வெளியிலேருந்து நாங்கள் அதை உதவிகளை பெற்றுக்கொள்கிறோம்.
இந்த உதவித்தொகை எவ்வளவு சார் கொடுத்துருக்கீங்க இப்போ இது வரைக்கும்?
உதவித்தொகை வந்து பத்து பத்தாயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் அதை தான் வகைப்படுத்தி மதிப்பெண்களுக்கு ஏற்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றவங்களுக்கும் அதிகமானவும், அதில் கொஞ்சம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிற மாதிரியும் அதுதான் அந்த பேராமீட்டர் செட் பண்ணி அந்த பேராமீட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கோம்.
மொத்தம்.